அனைவருக்கும் வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் தமிழக அரசின் சார்பில் சுதந்திர போராட்ட வீரரான இமானுவேல் சேகரனுக்கு மூன்று கோடி ரூபாய் செலவில் மணிமண்டபம் கட்டப்பட்டிருந்துச்சு. இங்கு இமானுவேல் சேகரனுடைய முழு உருவ சிலையும் அமைக்கப்பட்டிருந்துச்சு. கடந்த சனிக்கிழமை முதலமைச்சரான ஸ்டாலின் பரமக்குடியில் நேரில் சென்று இதனை திறந்தும் வைத்தார். இதற்காக திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களை சேர்ந்த போலீசார் பாதுகாப்பு பணிக்கு வந்திருந்தனர். ஆண் மற்றும் பெண் போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். மணிநகர் பகுதியில் உள்ள புறநகர் காவல் சோதனை சாவடியில் பெண் போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அங்கு பரமக்குடி நகர் காவல் நிலையத்தில் வாகன ரோந்து பிரிவில் பணியாற்றக்கூடிய எஸ்எஸ்ஐ முத்துப்பாண்டி வயது ஐம்பத்தெட்டு என்பவரும் பணியில் இருந்திருக்கிறார். பாதுகாப்பு பணியிலிருந்த அங்கிருந்த பெண் போலீசார் சோதனை சாவடி மையத்தில் உள்ள கழிவறையை பயன்படுத்தி வந்துள்ளனர். மூன்று பெண்கள் அந்த கழிவறைக்கு சென்று வந்த நிலையில் நான்காவதாக இருபத்தி மூணு வயதுடைய ஒரு இளம் பெண் அங்கு கழிவறைக்கு சென்றிருக்கிறார். அப்போது அவர் வாஷ் பேஷன் கீழ் பகுதியில் சந்தேகத்துக்கு இடமான வகையில் ஒரு கருப்பு கலரில் ஒரு பாலித்தீன் கவர் இருப்பதை பார்த்திருக்கிறார். சந்தேகமடைந்த அந்த பெண் போலீஸ் அந்த கவரை எடுத்து பார்த்தபோது அந்த பாலித்தீன் கவரில் ஓட்டையிடப்பட்டிருக்கிறது. உள்ளே ஒரு செல்போனும் இருந்திருக்கிறது. அந்த செல்போனில் வீடியோவும் பதிவாகி கொண்டிருப்பதை பார்த்து அவர் அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக செல்போனை எடுத்துக்கொண்டு வந்து மற்ற பெண் பெண் போலீசாரிடமும் இதை காட்டியிருக்கிறார். இதனால் அவர்களும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். உடனடியாக இது குறித்து உயர் அதிகாரியிடம், பாதுகாப்பில் இருந்த உயர் அதிகாரியிடம் இதை குறித்திருக்கிறார். இதையடுத்து அந்த போனானது பரமக்குடி நகர காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்டது. செல்போனை ஆய்வு செய்த போது அது பரமக்குடி எஸ்எஸ்ஐயான முத்துப்பாண்டியுடைய செல்போன் என்பது உறுதி செய்யப்பட்டது. இது குறித்து பெண் போலீசார் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து முத்துப்பாண்டியை நேற்று போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். கைதான முத்துப்பாண்டி ஏற்கனவே பரமக்குடி நகர காவல் நிலையத்தில் ஏட்டாக பணியாற்றி வந்தபோது பிறந்தநாள் விழாவின் போது சக பெண் போலீசாருக்கு கேக் ஊட்டியது சம்பந்தமாக அவர் இடமாற்றமும் செய்யப்பட்டார். நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பரமக்குடி போலீஸ் நிலையத்துக்கு வந்த அவர் தற்போது மீண்டும் இப்படி ஒரு சர்ச்சையில் சிக்கி கைதும் செய்யப்பட்டிருக்கிறார். காவல் சோதனை சாவடி கழிவறையில் சார்பு ஆய்வாளர் ஒருவரே தன்னுடைய செல்போனை மறைத்து வைத்துக் கொண்டு வீடியோ பதிவு செய்த சம்பவமானது காவல்துறையினிடையே தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.